வாசனை மலர்கள் சூடி
ஏய் காலை வணக்கடா. ஏய் ஏய் ஏந்திர.
இவர் வந்துட்ட சபையா நாடி வாங்கய்யா.
வாமா வாமா, வணக்கம் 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 வணக்கம்.
சிறந்தான பணிவான கோடான கோடி வணக்கம்.
போராடி
வாயம்மா வணக்கம் வணக்கம் வணக்கம்.
எல்லாருப்பா.
அப்பா ஒரு சூரவாசக்காரன் வந்து பார்த்தா ஒரு பையன் வரல.
டாய், இப்பேற்பட்ட சமூகம் வந்து ஆள் மட்டும் இங்க பார்த்தால் விளக்கோ தெரியாதா?
இப்ப மேல மணி வரானுங்க பாரு. ஆ ஆ விவரம் தெரியும்.
ஓடியா. சாத்த குணம் படைத்த இவ குங்கும பூசி, அரிசக்தி மாதுவாரே, அரிசக்தி மாதுவாரே, அரிசக்தி மாதுவாரே, அரிசக்தி மாதுடா. எப்பா அரிசக்தி அரிசக்தி அரிசக்தி.
ஆஹா, அரிசக்தி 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 விளக்கமா தெரிஞ்சு ஆ ஆ ஆ ஆ சாந்தா சுந்தரி.
ஆமா எப்பா, ஏற்கனவே காலத்துல என்னுடைய பேர் தான் சாந்த சுந்தரி. சாந்த சுந்தரி என்று சொல்வார்கள்.
ஆஹா ஆ ஹரிசக்தின்னு பெயர் வந்தது.
திருமணம் செய்த பிறகு எனக்கு அரிசக்தி அரிசக்தி ஒரு பெயர். ஆமா, இருவட்டாபுரி பட்டத்தை ஆண்டு வர முடியல.
ஆ ஆஹா
சராசந்திர மாலையிட்ட புண்ணியவதி.
புண்ணியவதி.
ஆமா ஆமாண்டா.
கன்னியா என்னடா பண்ணுவ? அதான் சொல்லுவாங்களா, ரஜினி போல மாதிரி இருந்தாலும் குரங்க போல கூச்சா இருக்கணுமா? அவன் மூஞ்ச மாதிரி சென குரங்கு சூத்தாட்டங்குது. அவனை கொண்டு போய் கொடுத்துக்கிறாங்க பாடுறா.
எப்பா, இருவட்டாபுரி பட்டத்தை ஆண்டு வர முடியல.
ஆ ஆ
அதோ சராசந்திர மாலையிட்ட புண்ணியவதி.
புண்ணியவதி.
அவருக்கு இரண்டு மனைவி.
ஆஹா ஆ ஆ ஆ இருந்தாலும் ஆ ஆ ஆ ஆ இரண்டு பெண்கள்.
எப்படி? அரிசக்தி ஒன்று, சிவசக்தி ஒன்று. அப்படி இருந்தாலும் அதோ அவர் திருமணம் செய்து எந்த ஒரு குறையில்லாமல், அதாவது எங்களுக்கு இரண்டு பெண் பிறந்தது திறப்பா. ஆமா, நந்தினி சுந்தரி.
ஆ நந்தினி சுந்தரி.
அப்படி பிறந்து நான் யார மாலையிட்டோம் வடமதுரை பட்டத்தை ஆண்டு வர முடியல.
ஆ ஆ யாரு கொடுத்தீங்க? ஆ கம்சனுக்கு.
அதோ கம்சனுக்கு திருமாங்கலை சுத்தி வைத்தோம்.
ஆஹா ஆ ஆ ஆ ஆ ஆஹா ஆ ஆஹா போட்ட.
அப்படி சுத்தி வைத்து சண்டாலாகிய அந்த யாதவன் மடியாக வெட்டுவேன், அந்த மாடாளி வெட்டுவேன், மண்ணாளி வெட்டுவேன். மாமியால பெண்ணான அந்த பையன் மீசை அதை போட்ட அவனுக்கு வீரம் இருந்தால் வீரம் இருந்தால் என் கணவனுக்கு சண்டைக்கு வரத்தானே.
ஆ ஆஹா அதானே கேட்டேன்.
என் மருமகளை கொண்டு விட்டாட பாவி சண்டாளா.
அடப்பாவத்த இப்ப உன் மருமா உன் மகன் ரெண்டும் தாலி எடுத்துக்கிறாங்க.
ஆமா, காலியா இருந்து விதவை குளத்து இருக்காங்க.
ஆ ஆ
ஆனா அந்த யாதவனை கருணை நாங்க மதிக்காம விட மாட்டோம்.
ஆஹா ஒரு கங்கணம் கட்டியிருக்காங்க.
அதனால் ஆமா, தினந்தோறும் சரதேவிக்கு பூஜை செய்வது வழக்கம்.
நீங்க உங்க வீட்டுக்காரரும். ஆ ஆ வணக்கம்.
இந்த தினத்து கணவர் வந்துட்டா
ஆ மலரே மசாலா ஏ சுடுகாட்டுல சூனி வைக்கணும்னா சூனி வைக்கணும், சூனி எடுக்கிறவனா வராம பாரு.
ஏய், ஆறா தூணி வைக்கிறா, அத்தை வைக்கிறா. யாரு?
ஏம்மா அவர் சொன்னார் போ.
இருக்காரா? மாமா என்ன சொன்னார்?
ஆ வர சொன்னார்.
ஒன்னு ஓ போட சொன்னார்.
5 மணி வந்தாய்.
தலையிட்டு மாறு.
ஓஹோ என் மாமா
ஹரிசக்தி நல்லாரு.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அரி சூத்தியா எவ சூத்தியா?
எத்தன் மன்னாவா சுவாமி ஆசை கண்ணாளா. இந்த
என்ன
எத்தன் மன்னாவா சுவாமி ஆசை கண்ணாளா. உந்தன் மலராடிக்கு உந்தன் பாதா வந்தானோ. உந்தன் மலராடிக்கு உந்தன் உடைய பாதத்துக்கு ஆசை மனைவி அரை சக்தி ஒற்றான கொண்டார்.
ஆமா.
சுகமாயிரு.
வர்த்தாச்சே.
என்ன
காளிமாரி விடுக்குது அழத்த சங்கதி.
கதை நாம கும்பிடக்கூடிய தெய்வம் என்ன தெய்வம்?
சரதேவி சரதேவி
என்ன தேவி?
சரதேவி குலதெய்வங்க.
சரதேவி. ஆமா, இது என்ன
ஆமா. வெள்ளிக்கிழமை
வெள்ளிக்கிழமை விடிந்தார். அதனால என்றைக்கு நான் என்ன செய்ய போறேன் தெரியுமா?
என்ன செய்ய போற?
ஏய்!
எங்க போற?
அரசனை பலி கொடுக்க போறேன்.
ஐயோ
அரசியல் வழி.
ஆமா,
மகாராஜா, நீங்க நிர்வாகத்துங்க. ஐயா, நீங்க நிர்வாகத்துங்க. ஐயா, நிர்வாகத்து.
எங்கடா இருக்குது?
எங்க போற?
மெடிக்கல் வீட்டுக்கு நிர்வாகத்து.
அரசனை பலி கொடுக்க.
அரசியல் வழி குலைக்குவா ஆண்டவா.
ஆமா.
ஆடு பண்ணி போயிருக்க என்ன பண்ணவா சுவாமி ஆசை கண்டவா.
பால் விட்டு.
மதி கட்டி போச்சா, அறிவு கட்டி போச்சா, புத்தி கட்டி போச்சா?
ஏண்டா? ஏய்
ஆடு பண்ணு கோயிலெல்லாம் இருக்க 100 முடி பொண்ணு அந்த அரசரை கொண்டு வந்து பலி கொடுக்கிறியே, இது நியாயமா?
ஏய் ஏய்,
வேண்டாங்க.
ஐயோ
என்ன பேசுற என்கிட்ட?
பண்ணவா ஐயா புத்தி கட்ட பண்ணவாரு இந்த பூமையான சொல்லில் வார்த்தை கேளுங்க கேளுங்க.
ஏய்
நான்
ஏய்,
நம் மருமகளை கொன்றவன் யாரு?
யாரு?
அந்த யாதவனாகிய அந்த கோடாரு அந்த மீசாத கோட்டை எட்டு பத்தம் குட்டு சொல்லி எட்டாம் ஒரு மருமகளை கொண்டு விட்டான்.
போனாட்டு பையன். ஓகே. ஆமா.
ஆனா அந்த யாதவனாகிய மாடு நீ கொல்றியா இல்ல நான் கொல்றேன்?
ஏய், எனக்கு இடையில செய்தான் 6 3 18 முறை.
அவனை கொண்டு வந்து பலி கொடுங்க.
ஏய், சண்டை செய்து ஓடிவிட்டான். என்ற தினம் சரோஜாவைக்கு 364 சரை பெரிய சம்பளம் வச்சுக்கிறேன்.
போட்டு வச்சுக்கிறேன்.
பலி கொடுக்க நேரத்தில் வந்தாலும் வருவான். அந்த நேரம் பார்த்து ஏன் மான பூஜை ஏற்பாடு செய்ய.
பூஜைக்கு நான் ஏற்பாடு பண்றேன். ஆகட்டும்.
சரோஜாவைக்கு நானே ஒரு நாட்டுக்கு அவங்க செத்து போடுறான்.
ஆதிரை
தூங்குறதுக்கு ஆள் கிடையாது, செத்து போடுறா போய்.
ஆ
ஏய், ஏண்டா தினம் விடிஞ்ச பாச்சு வெள்ளிக்கிழமை ஏழு சரோஜாவிக்கு ஏய் பூஜை செய்ய வேண்டும்.
ஓ ஆ வெள்ளிக்கிழமை. ஆ ஓ ஆமா.
ஏய் அம்மா சரதேவி சரதேவி சரதேவி.
சர்வசதரப்பட்டவன் சரதேவிக்கு பூஜை பலி கொடுக்க வேண்டும் அப்படின்னு எண்ணத்தை கொண்டு பூஜை செய்து இருக்கும்போது பகவான் பீமன் அர்ஜுனன் உருவத்தை மாற்றி பிராமணர் வருகிறார்.
கொண்டு ஓஹோ
அனைவரால் கதை தொடரும்.
இவர் அந்தனர் உருவம் மாறி வந்த அதிபல பீமன் அர்ஜுனன் அதிபல பீமன் அர்ஜுனன் இருந்தோம். அந்தனர் உருவம் மாறி வந்த அந்தனர் உருவம் மாறி செந்தமலர் கண்ணமும்
மனோரணா அவன் வர சொல்ல, சொல்றேன்.
ஒரு அந்தணராக உருவத்தை மாறி வந்து விட்டோம் இல்லையா?
ஆமா.
எவ்வளவு நேரமா மாமா மச்சான்னு பேசின்னு இருந்தோம்.
ஆமா ஆமா மாமா.
இதுக்கு மேல நான் பெரிய ஐயரு, நீ நடு ஐயரு, அவர் சின்ன ஐயர்.
எப்படி கூப்பிடணும்?
ஓ, நீ பெரிய ஐயரு, அவரு நடு ஐயர்.
ஆமா,
நான் நடு ஐயரு.
நீ நடு ஐயரு, அவர் சின்ன ஐயரா?
நான் சின்ன ஐயரு.
அதனால ஐயர் பாஷையில தான் பேசணும்.
எப்படி?
புரியுதா?
எப்படிங்க?
ஐயர் மாதிரி தான் பேசணும், ஐயர் மாதிரி தான் நடக்கணும்.
எப்படி பேசணும்?
சுக்லாம் பரதரம், சுக்லாம் பரதரம், சுக்லாம் பரதரம்,
நீ சொல்லுங்க.
சுக்லாம்பரதரம் விஷ்ணு சதுர்புஜம்
விஷ்ணு சதுர்புஜம் சமர்ப்பயாமி.
சமர்ப்பயாமி.
ஐயருக்கு குஞ்சியில் ஆயினமாக.
இவன் நல்லா சொல்லிட்டா, இவன் என்ன சொல்றா பாக்கலாம்.
நீ சொல்லுங்க.
சுக்லாம் பரதரம்.
ஓ, சுத்திகலா வந்தோம், சுத்திகலா வந்தோம், சுத்திகலா வந்தோம், சுத்திகலா இல்ல, சசிகலா வந்தா, புஷ்பு வந்தா, கனகா வந்தா. ஓ,
அண்ணிக்கிட்ட போய்
நான் இப்ப அங்க பாயனூர்ல போய்
இப்ப என்ன அடிச்சுன்னா வீட்டுல அண்ணி ஆயிவோம். சுசேகா சுரேகா.
அப்போ ஐயர் பாஷையில தான் பேசணும், ஐயர் பாஷையில தான் நடக்கணும், அப்படிதான் போகணும்.
ஆகட்டும்.
இப்ப எங்க போகணும் தெரியுமா?
இப்ப எங்க மாமா?
அட வருமாடா மலபி மகனா
ஆள் வாத்தியாரா
இருவரும் சாபூரி சென்றிடுவோம்.
சாமியா, எனக்கு ஒரு சந்தேகம். இந்த ஐயரு என்ன சாப்பிடுறாரு, துரும்பாடுங்கிறாரு. நல்லா வளம்பு பண்ணி அடைக்கிறான் பாரு, நல்ல பண்ணியாட்டம்.
இப்ப கிரிவரசாபுரி பட்டணம் வந்து விட்டோம்
அப்படியே அப்படியே அப்படியே.
ஆமா
இல்லையா?
ஏய் ஏய் வராங்க.
ஓ, என்னங்க?
இந்த சராசந்தன் கிரிவன் பட்டினத்திலே ஏய் விஸ்வான் பூரனோட சண்டை செய்து அண்ணனை மடித்து அவன் தோலை உரித்து டமாரம் கட்டி வந்திருக்கிறேன்.
சரி. அவன்
யார் அந்த டமாரத்தை ஒரே அடியில அடிக்கிறானோ
அவன் தந்தை கீக்கிறானோ?
கேட்கிறானோ என்னை கொல்லலாம். ஏய் கிரிவன் சாவடி பட்டணத்திலே முதல் சவரு என்னது?
அந்த டமார்
முதல் சவரு ஒரு பையன் உள்ள வர முடியாது. என்ன நடக்குதுன்னு பாப்பா.
டமாரத்தை யார் அடிச்சு அதை டமாரத்தை கீக்கிறானோ அவன் தான் ஒண்ணு கீப்பான்.
ஆமா, சீப்பா பாக்கலாம்.
கிருவரசாபுரி பட்டணம் வந்து விட்டோம்.
ஆமா.
பார்த்தியா?
நாலு பக்கமும் மதில் செவரு.
மதில் சுவர் இருக்கு.
இங்க அரண்மனை கேட்டு வாயில் பயிடியில ஒரு சக்கரம் படி சுத்துது, ஒரு சக்கரம் படி சுத்துது.
ஆமா, போக முடியாது.
இல்லையா? நடுவுல போக முடியுமா? போனா கையை விட்டா இப்ப கை பராக முடியும்.
கை பர்றாக்கு.
அதனால நம்ம திருட்டுத்தனமா செவரு ஏறி குச்சணும். நம்ம
அதானே கேட்டேன் சேகரே, பாத்தியா இவர் திருட்டு வேலை செவுரு ஏற்கிற குத்தி போவாத போதா பாத்தியா?
ஓ ஆ ஆ நாம குஞ்சு தானே பழக்கம்.
ஒரே நேரத்துல ஏறி குதிக்கிறோம்.
ஆ
புரியுதா? செவரு ஏறி குச்சிட்டோம்.
ஆமா,
ஆமா.
ஆனா ஏன் எதுக்கு குச்சோம் தெரியுமா?
எதுக்காக?
எதுக்காக?
இங்க 7 விதமான பதவிகள் இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ
அது பார்த்துட்டா ஒரு பதம் என்ன பண்ணும், கொண்டு வந்து உட்கார வைக்கும்.
உட்கார வைக்கும்.
உக்கார வைக்கும்.
ஆமா, ஒண்ணு என்ன பண்ணும், தலையில தண்ணி தெளிக்கும், ஒண்ணு மொட்டை அடிக்கும், ஒண்ணு கருப்புல செப்பு குத்தும், ஒண்ணு கழுது மேல உட்கார வைக்கும்.
ஆ, தண்ணி தெளிக்கும், மொட்டை அடிக்கும், கருப்பிலி செப்பிலி குத்தம்.
உட்கார வைக்கும்.
இப்ப யாரோ பூணு பேசுறாங்க,
அப்புறம் என்ன பண்றது?
அப்படின்னு கை
கல்யாணம்
அப்ப கழுத்து மேல உட்கார வச்சு ஊர்வலமா கொண்டு வரும் இல்லையா?
கொண்டு வரும். ஆ ஆ ஆ ஆ
அப்ப உள்ள வந்துட்டோம், அதுக்கு தெரியாது வந்துட்டோம். ஆனா இப்ப அந்த சராசந்தனை மடிக்க வேண்டுமானால் நீ மடிப்பன்னு எனக்கு நம்பிக்கை வரணும்னா என்ன பண்ணும்?
படிக்க வேண்டுமானால் என்ன பண்ணோம்?
அற பாராட்ட மத பீமசேனா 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 நான் மாரத்தை உழைத்திட்டாயானால்
ஐயா பாராடா மதவி மச்சானா மச்சானா மச்சானா
உன்னை போல வீரன் உலகத்தில் எவர் உண்டோ? உலகத்தில் எவர் உண்டோ? ரிஷபாசூரனை மடித்து அவன் தோலை உரித்து டமாரமா கட்டி வச்சிருக்கிறான் சராசந்தன்.
ஆ ஆ
இந்த டமாரத்தை ஒரே அடியில யாரு உடைக்கிறாங்களோ அவங்களால தான் சராசந்தனை மடிக்க முடியும்.
ஆ ஆ
ஆனா நீ ஒரு அடியில உடைக்கல, அவன் நம்ம மட்டும் உடைச்சிருவான்.
ஆ ஆகட்டும்.
அதனால நீ நம்ம உயிரோட இருக்கிறதும் இல்லாததும் இந்த ஒரு அடியில உடைக்கிறதுல தான் இருக்குது.
ஆ ஆ
பாரு பார்ப்போம்.
இது எனக்கு ஆச்சரியம் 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 ஆச்சரியம்.
என்னங்க சமாளித்து யாரா?
உடச்சிட்டாங்க போட.
அவன் எவன் தெரியல, எப்படியா இருந்தாலும் வரும்.
டமாரத்தை உடைத்து விட்டோம்
ஆமா, உடைச்சாச்சு.
ஆமா,
இல்லையா?
ஆ
ஆனா இப்ப அவன் உள்ள என்ன பண்ணிக்கிறான் தெரியுமா?
என்ன
அவன் உள்ள சரதேவி
டேய்,
அட சரதேவி சரதேவி சரதேவி.
வா, அது நிப்பாட்ட முடியாது வா. ஏம்பா மணி 6 ஆயிடுச்சு வா.
ஏன்னா நிப்பாட்ட முடியாதுண்ணா.
அது மணி 6 மணிக்கு அவ்வளோதான்.
உடனே கட்டாயிடுமா?
இது கட்டாயிடும்.
சரி. ஏய், இப்ப அவன் என்ன பண்றான் தெரியுமா?
அவன் உள்ள என்ன செய்யறான்? என்ன செய்யறான்?
அவன் சரதேவி பூஜை செய்கிறான். அந்த சக்தி மனோன்மணி உத்தமியாலை, சக்தி மனோன்மணி உத்தமியாலை என்ன பண்றான்?
ஆ
சரதேவிக்கு பூஜை செய்ய ஆரம்பிச்சுட்டான்.
ஆதரித்தான்.
இன்னும் கொஞ்ச நேரத்துல இந்த முடிப்புண்ட அரசர்களை வெட்டிடுவான்.
வெட்டிடுவான்.
நீ வேற ஊரெல்லாம் போட்டு அப்பா நம்ம தான் இருக்கிறாங்க.
ஏய், அவங்க டைம்ல அவங்க கரெக்டா வேலை செய்யறாங்க.
இன்றைய ராகு காலம் நண்பகல் 12 மணி முதல் பிற்பகல் 1:30 மணி வரை. குளிகை காலை 10:30 மணி முதல் நண்பகல் 12 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்று புதன்கிழமை, புதன் பகவானுக்கு உகந்த நாள். புத்திமானாக நற்குணங்கள் நிறைந்திருக்க, பகை அகல, அவமானங்கள் இல்லாதிருக்க, புகழ் சந்தோஷம் அதிகரிக்க, பல வகை நஷ்டங்கள் இல்லாதிருக்க, படிப்பில் வெற்றி பெற தினமும் புதன் பகவானை வணங்குவோம்.
இன்னும் அப்படி போய் திரும்பி வரலப்பா.
இது புதன் பகவானுக்கு உரிய பாடல்.
அவ்வளோதான் நேரத்தை கரெக்டாக போயிடுச்சு.
500 ரூபாய் மேல கூட வேணாம்னு சொல்லு.
ஏய் ஏய் ஏய், இங்க வாங்க. இல்லன்னா அன்னிக்கிட்ட சொல்லுவான், பாதி நேரத்தோட போயிட்டானே.
அண்ணி
அன்னிக்கிட்டே போய் சொல்லுவான், உனக்கு மவளா வேணுமா?
இப்ப சரதேவிக்கு பூஜை செய்து கொண்டிருக்கிறான்.
ஆமா.
இன்னும் கொஞ்ச நேரம் தாமதித்தால் பூரா பேர் வெட்டிடுவான்.
ஆ என்ன எப்படி?
இப்ப என்ன பண்ண தெரியுமா? ஐயர் மாதிரி நடிக்கணும்.
ஆ ஆ
பார், நான் வந்து பெரிய ஐயர், நடு ஐயர், சின்ன ஐயர்.
ஆகட்டும்.
ஐயர் மாதிரியே பேசி ஐயர் மாதிரி நடிக்கணும். எப்படி?
எப்படி?
இங்க பாரு, ஆசீர்வாதம்.
இவன் காலில் போய் நான் என்ன இந்த மாதிரி இவன் ஆசீர்வாதம் நொட்டுது, ஆசீர்வாதம் நொட்டுது.
இது
டேய் என்னடா யாரா நீங்க? டேய் யார் நீங்க?
ஐயா, நாங்கெல்லாம் ஐயர்வாள் பிராமணவாள்கள், பிராமணர் ஐயருங்க.
என்னது பிராமணன்? ஆஹா.
அதனால நாங்க யாரை பார்த்தாலும் நல்லா இருந்துக்கோ, ஆசீர்வாதம் வந்துடுது, ஆசீர்வாதம் வந்துடுது, நல்லா இருந்துக்கோ அப்படின்னு சொல்றது வழக்கங்க.
ஏய்
தந்தா
ஏ பிராமண பசங்களே,
ஆமா, இப்ப நாங்கெல்லாம் ஐயருங்க.
ஏய் பிராமணர்களே, அட கொடி துச்சர்களே, நீங்கள் யாரு? அட கூற கூற உங்க பேரு. அட கொடி துச்சர்களே யாராடா? கூற கூற உங்க பேரு. ஏய் அட கொடி துச்சர்களே, நீங்கள் யாரு?
உங்களை பார்த்தா ஐயர் மாதிரி தெரியுது.
3 பேர் வந்துக்கிறீங்களே, நீங்கள் யார் ஆளு?
நாங்கெல்லாம் ஐயர் தாங்க.
ஐயரே.
உங்களுக்கு சந்தேகமா இருந்தா நடக்க வச்சு கூட பார்த்துங்க.
டேய் இந்த ஒரு வார ஆளா, ஒரு வார ஆளா நடக்கணும். அட ஐயரா எனக்கு ஒண்ணும் புரியல, நடந்து காட்டு, நடு பாப்பா.
ஐயா தெரியல.
மாமா வரீங்களா?
தூக்கி போடு, நச்சு தூக்கி போடு.
ஏய் வாங்க.
மாமா
யாரோட நீ சரியான 9
வரியா?
மாமா
அடங்குது.
ஆமா
வரீங்களா?
அட சின்ன டேய் வாங்க, உன்னுடைய நடையா நான் பார்க்கணும்.
ஒவ்வாறு.
ஓ நடி பாக்க தாவாரமா
ஆனா
பார்க்க மாட்டேன். நடு.
ஏ நாடிய மட்டும் தான் பாரு, தாவரத்தை பார்க்கறதுங்க.
அவன் ஐயர் மாதிரி நடந்து காட்டிட்டா சந்தேகம் இல்லை.
ஆ
நம்ம ஏற்கனவே வண்டி சோறு தின்னும் பாரு, அந்த வண்டி சோத்தை தின்னுட்டு தாம் தூம் நடந்தா அவன் நம்ம பெனால்ட்டை கைட்டுருவான்.
ஆ ஆ ஆ
ஐயர் மாதிரி அடக்க உடக்கமா நட.
ஆ
புரியுதா?
இது சரி வராது, இது சரி வராது, இது இது சரி வராது.
சரி வராது அப்படின்னா சரி வராது, சரி வராத விட்டு வா போலாம். சரி வராத விட்டு வா போலாம்.
நாக்கு என்னதான் சரி வரா. இப்ப நாக்கு இறங்குனாதான் அவனுக்கு எனக்கு பச. டேய் அடடா பையன் நடடா, அட நடடா, அட நடடா, அட நடடா,
இவனே காட்டி கொடுக்குறான்.
இவன் என்னமா சும்மா சத்தம் நடக்கிறான்.
அப்புறம் சாமி வரும்.
நட காட்டு,
என்ன சாமி
புரியல, நான் நடக்கணுமா?
நடந்து காட்டுறா நீ. ஆமா நடு.
சரி நடக்கிறேன்.
இங்க வந்து குதிச்சுட்டு போகும்.
எல்லாரையும் நிறைய பார்த்தா விட்டது.
அப்படி சந்தேகம்.
ஆமா, இந்த கிரிவர்சாவை தேடி என்ற நாடு வந்தீங்களே, எதுக்குடா வந்தீங்க?
உங்களை பார்த்தா ஐயர் மாதிரி தெரியல.
எதுக்கு வந்த? ஆமா, நீங்க ஆள் யாரு? 3 பேர் யாரு சொல்லு.
கையை பார்த்தா தான் தெரியும்.
சரி, கை பார்த்தா தான் தெரியும்.
ஆமா, ஒருத்தர்.
ஒரு வார ஆள் கை காட்டு. வரங்க, உன்னுடைய கரத்தை காட்டு.
டைம் பாத.
கையம்பலாம் முடியாது, வேணாம்.
ஏன் டைம் என்ன?
டேய், இவனுடைய கரத்தை பார்த்தால் ஏதோ வில் பிடித்த கரம்பால் இருக்குது.
ஆமா, நீ போடா.
போய் உடைய கரத்தை காட்டு.
பல்லு
என் கரத்தை காட்டு. டேய், இவன் கரத்தை பார்த்தால் காப்பு கசி இருக்குது.
பார்த்தா எதை பிடித்த கையாட்டம்.
டேய், தோல் காப்பு கசி இருக்குது.
ஆமா, கரங்கள்.
கதை பிடித்த கை கரம் போல இருக்குது. போய் அடி போ.
நீ போடா வண்டி சோறு.
ஆமா,
உடைய கை காட்டு.
அவன் வண்டி சோறு.
இப்ப
ஆமா,
என் கைய பார்த்துட்டானா நான் யாருன்னு கண்டுபிடிச்சிருவான்.
அதனால
நீங்கன்னா நீ பீமன்னு கண்டுபிடிச்சாலும் ஒண்ணும் சொல்ல போறதில்ல, அர்ஜுன்
கண்டுபிடிச்சா கண்டுபிடிக்கிட்டோம்.
ஸ்வஸ்திக் டிஜிட்டல் கடிகார ஒளி அமைப்பு.
இல்ல. நீ பீம இல்ல இல்ல, நீ பீமன்னு தெரிஞ்சாலும் உன்னை விட்டுடுவான்.
மணல் மணல் தம் பிடிச்சிருங்க சாமி. ஆ ஆ
அவன் அர்ஜுனன் தெரிஞ்சாலும் விட்டுடுவான். நான் கையை காட்டினா நான் ஆள் யாருன்னு கண்டுபிடிச்சிருவான். ஆனா நான் ஆள் யாருன்னு கண்டுபிடிச்சிட்டா அவன் என்ன பண்ணுவான்?
ஆ ஆ
அவன் கரமும் துடி துடிக்கும், கை கால் மிக நடுங்கும். கண்டாலே விட மாட்டான், கண்ட துண்டங்கள் செய்வான். ஏன்னா நான் யாருன்னு கண்டுபிடிச்சா அவன் கரங்கள் துடி துடிக்கும், கை கால் நடுநடுங்கும்.
அவன் கண்டுபிடிச்சா பிடிக்கிட்டான் மாமா. அவன்
என்னை கண்டாலே விட மாட்டான், கண்ட துண்டமாக்கிடுவான். அதனால சரி என்னை காட்ட சொல்றான்.
சீக்கிரம்
சரி பார்த்து
காட்டு.
ஒரு ஒரு வரலாம் இந்த பாரு.
ஒரு வாரம் வரலாம் காட்டு. வாங்க. 1 2 3 4 காட்டு. இந்த ஆள் வண்டி காட்டுல காட்டு.
ஆள் காட்டு வரல நான் காட்டலையா?
காட்டுல காட்டு.
ஆள் காட்டு வரல காட்டிட்டா என்னை யாரும் கண்டுபிடிச்சிருவான். கண்டுபிடிச்சிட்டா பெனால்ட்டி கைட்டுடுவானே.
கண்டுபிடிச்சா கண்டுபிடிக்கிட்ட காட்டு மாமா, சீக்கிரம் காட்டு, சீக்கிரம் கண்டுபிடிச்சா கண்டுபிடிக்கிட்டோம்.
அப்படி காட்டு.
போ வரேன்.
1. இந்த ஆள் காட்டி விரலை நான் பார்த்த உடனே ஏதோ சக்கரம் பிடித்த கரை போல் தோணுது.
பார்த்த உடனே ஆமா,
அதனால இங்க வந்துக்கிறாங்க பாரு 3 பேரு. இவங்களை பார்த்தா எனக்கு சந்தேகமா இருக்குது.
பிராமணர் மாதிரி கிடையாது.
அட கொடிய துஷ்டர்களே, நீங்கள் யாரு?
பேரே.
கொடிய
டேய், அந்த வருகின்ற பேர்களிலே ராஜா பாராய உண்டு. ஓ ஓ, டேய், கொடிய துச்சைகள் யாரு? வருகின்ற பேர்களிலே உங்களை மொழியை பார்த்தா ராஜ மொழியை போல் தெரிகிறது. யார் நீங்க ஆளுங்க?
உங்களை பார்த்தா ஐயர் மாதிரி தெரியல, பிராமணர் மாதிரி தெரியல.
தெரியல.
நீங்க எல்லாம் ஐயர் மாதிரி வேஷம் பண்ண வந்துக்கிறீங்களா? நீங்களாம் யாரா நீங்க அப்படின்னு கேக்குறேன்.
நீங்க யாரு? ஆமா,
நீ நினைப்பது போல நாங்களாம் ஐயர் இல்லை.
அதான கேட்டேன்.
ஆனா ஒண்ணு இல்ல இல்ல, அதை விடுங்க.
உங்கள் பார்வை பார்க்கும் போதே தெரியும் ஐயர் கிடையாது.
நாங்க எதுக்கு வந்துக்கிறோம் தெரியுமா?
எதுக்கு வந்துக்கிற?
நீங்க எதை வேணாலும் எதை கேட்டாலும் மாறி மாறி கொடுக்குறாங்கன்னு கேள்விப்பட்டு வந்துருக்கோம்.
ஆமா.
எங்களுக்கு உண்டான பொருளை கொடுத்தா அப்புறம் எதை சொல்றோம்?
டேய், மண்ணை கேளு, பொண்ணை கேளு, பெண்ணை கேளு, எது வேணாலும் கேள் தருகிறேன்.
நான் என்ன கேட்க போறேன்? அட சுத்தமுள்ள வீர தீரா யுத்த பிச்சை கேட்க வந்தோம். சுத்தமுள்ள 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 வீர தீரா யுத்த பிச்சை கேட்க வந்தோம். யுத்த பிச்சை கேட்க வந்தோம்.
என்னது?
யுத்த பிச்சை கொடுத்தா ஆகாயவாணி பூமாதேவி கேட்கணும். யுத்த பிச்சை தந்தீங்கன்னா நாங்க யாரு?
ஏய், யாருடா? ஐயர் பசங்க கடுகள ரத்தம் பார்த்தா காது வாங்கி ஓடுறான்.
ஆமா, காதுவை ஓடுவார்.
இவன் என்னடா என்னடா கூட சட்டை செய்வது? இவன் என்ன சத்தியம் செய்யணும்?
பிச்சை.
என்ன செய்யணும்?
ஆகாயவாணி பூமாதேவி
சேச்சா எதை கேட்டாலும் வித்து வச்சு ஆகாயவாணி பூமாதேவி சாச்சாங்க.
வீட்டுக்கு போய் ஆன் பண்ணிட்டியா?
இந்த சகா சட்டை உந்தன் இச்சை தந்தேன் கண்டேன்.
ஆன் பண்ணிட்டியா? அது தெரியுது சொல்லுவாங்களா?
வாடா.
அது மட்டும்.
என்னம்மா? சாமி.